தோழர்களே, நம்ம நாட்டு கடவுள்களின் சக்தி ரொம்ப அதிசயமானது. யோசித்து பாருங்க. அதாவது நம்ம கடவுளுங்க உலகத்தில் மக்களை அக்கிரமம் செய்யாம தடுக்க முடியாது. ஆனா மக்கள் சந்து பொந்துலையும் மூல முடுக்குலையும் யாருக்கும் தெரியாம செய்யற குற்றத்தை எல்லாம், இன்னும் மனசால நினைக்கிற அக்கிரமங்களை எல்லாம் அநியாயங்களை எல்லாம் ஒன்று விடாம பதிய வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி தீர்ப்பு சொல்லி நரகத்தில் ஆழ்த்துறதும் இன்னும் பல ஜென்மங்களை கொடுத்து அவங்களெல்லாம் கஷ்டப்படுத்தி வைக்க முடியும். நம்ம கடவுளுங்களின் சக்தி எவ்வளவு அதிசயமாக இருக்குது பாருங்க. அதுலேயும் இந்துக்கள் இல்லாத மற்ற இஸ்லாமிய கிறித்துவ மத கடவுளுங்கெல்லாம் மனுஷன் செத்த பிறகு எல்லோருடைய குற்றம் குறையெல்லாம் ஒன்று விடாமல் பதிய வச்சிருந்து ஏதோ அதுக்கு இஷ்டப்பட்ட நாளில், அதாவது ஒரு குறிப்பிட்ட நாளில் எல்லா மக்களையும் புதைக்கப்பட்ட புதைக்குழியிலிருந்து எழுப்பி கணக்கு பார்த்து ஒரே அடியாக தீர்ப்பு சொல்லிடணும். இன்னும் இந்துக்களுடைய கடவுள்கள், அதாவது சைவ வைணவ கடவுள்லாம் ஒவ்வொரு மனுஷனையும் தனித்தனியாகவே அப்பப்போ அவனை சுட்டு எரிச்ச பின்னாடி கண்ணுக்கு தெரியாத அவனுடைய ஆத்மாவை பிடிச்சி வச்சுக்கிட்டு அந்த மாய சரீரத்துக்கு அவன் செஞ்ச குற்றத்துக்கு தகுந்த மாதிரி தண்டனை கொடுக்குமா. அது ரொம்ப அடுத்த ஜென்மத்தில் இன்னின்ன ஜந்துவா பிறந்து இன்னின்ன பலனை அனுபவிப்ப அப்படின்னு கட்டளை இடுமா. கிறிஸ்துவ சமயத்தில் இருக்கிற கடவுள் எல்லா மனிதனும் பாவம் செஞ்சே தான் தீருவான் அப்படின்னு சொல்றாரு. அந்த பாவம் இயேசு கிறிஸ்து மூலம்தான் மன்னிக்கப்படும். சைவ சமயப்படி சிவன் மூலமாக தான் மன்னிக்கப்படும். அவருக்கு தான் அந்த பரத்துவம் இருக்குமா? இருக்குதான். வைணவ முறைப்படி விஷ்ணு மூலமாக தான் அந்த குற்றங்கள் பாவங்கள்லாம் மன்னிக்கப்படும். ஆனால் சைவ வைணவ சமயங்கள் படி மக்கள் பாவமே செய்யறது மட்டும் இல்லாம புண்ணியமும் செய்யக்கூடும். அதுக்காக சொர்க்கம், வைகுண்டம், கைலாசம் இந்த மாதிரி பதவியெல்லாம் இருக்குதான். அப்புறம் ஒவ்வொரு மனுஷனுக்கும் பல ஜன்மங்கள் இருக்குதான். இப்படி இந்த அபிப்பிராயங்கள்லாம் எவ்வளவு குழப்பமானதா இருந்தாலும் பாப்பானுக்கு அழுதா இந்த மோட்சமோ இல்லைன்னா நல்ல ஜன்மமோ எது வேணுமோ அது கிடைச்சிருக்கும். ஆகவே பொதுவாக கடவுளுடைய சக்திகள் அளவிட முடியாது அப்படிங்கிறதோட அறிஞ்சு கொள்ள முடியாதது அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் அதை பற்றியெல்லாம் நாம் சிந்திக்கிறதோ சிந்திக்க முயற்சிக்கிறதோ மகா மகா பெரிய பாவமா. அதாவது கடவுளை பற்றியோ அவருடைய சக்தியை பற்றியோ எவனாவது சந்தேகப்பட்டு கேட்டானோ கேள்வி, அவனுக்கு பிடிச்சது மிளாத சனி, அவனுக்கு மன்னிப்பே கிடையாது. அவர் இயேசு கிறிஸ்துவை பிடிச்சாலும் சரி, பெருமான் முகமது நபியை பிடிச்சாலும் சரி, இல்லைன்னா சிவன் விஷ்ணு மகேசன் இப்படி யாரை பிடிச்சாலும் சரி, ஒரு நாளும் அந்த குற்றம் மன்னிக்கப்படாது. எந்த குற்றம்? கடவுளே இல்லை அப்படின்னு இருக்க மாட்டான் அப்படின்னு சந்தேகப்பட்டேன்னா, இல்லை கடவுள் மேலே எந்த சந்தேகம் வந்தாலும் நீ மன்னிக்க முடியாத மிகப்பெரிய பாவியா குற்றவாளியா ஆயிடுவ. இதை எதுக்கு பரப்பி இருக்கிறான்னா யாரும் யோசிக்கக்கூடாது, யோசித்தால் அறிவாளி ஆயிடும். அதனால இவ்வளோ பெரிய முட்டுக்கட்டையை பிரச்சாரம் பண்ணிருக்கு. நம்ம நாட்டை பற்றி பழைய காலத்தில் நாம் அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம் அப்படிங்கிறதாக எந்த சாட்சியும் இல்லைன்னாலும் இந்த காலத்தில் அதை பெருமையாக பேசிக்கிட்டாலும் இன்னைக்கு நடைமுறையில் பிரதட்சணமா நம்ம நாடு எப்படி இருக்குது? இது முற்போக்கா பிற்போக்கா? யோசித்து பாருங்க. உங்க ஞாபகத்துக்கு இதை கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். அறிவுல நம்முடைய மக்களுடைய சராசரி அறிவு கூட இல்லை. இன்னும் சிறந்த முட்டாளுங்க அப்படிங்கிறவங்க பண்டித கூட்டத்தில் படிச்ச கூட்டத்தில் பெரும்பான்மையா இருந்தா மற்றவங்களை பத்தி நாம எப்படி யோசிக்க முடியும்? ஆராய்ச்சி விஷயத்துல வெளிநாட்டுக்கார ஆராய்ச்சி மின்சாரத்து மூலமா, தண்ணீர் ஆவி மூலமா, எண்ணெயை சூடு பண்றது மூலமா அவங்க செய்யற அற்புதங்களுக்கு அளவே இல்லை. ஒவ்வொரு துறையிலையும் நாளுக்கு நாள் முன்னேறும். செத்தவனை பிழைக்க வைக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிறான். நட்சத்திர மண்டலத்தை குடி போக நினைக்கிறான், திட்டமிடுறான்.
மணிக்கு அஞ்சாயிரம் பத்தாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கிறான். பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற மனுஷனோட நேரில் பார்க்குற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறான். நம்ம இன்னும் வேலையும் சூலத்தையும் கடவுளாக கும்பிட்டுட்டு இருக்கிற இந்த காலத்தில் அவன் ஒரு பீரங்கி வெடியில் பல்லாயிரக்கணக்கான மக்களை உயிர் வாங்குற மாதிரி யுத்த முறையில் கண்டுபிடிக்கிறான். கண்மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ள மின்னி மறைகிற மின்னல்ல இருந்து மின்சாரம் எடுக்கிறான். எண்ணெய் இல்லாமல், நெருப்பு இல்லாமல், தண்ணீர் இல்லாமல் கடிகாரத்துக்கு சாவி கொடுத்தா அது ஓடுற மாதிரி எதுவுமே இல்லாத, எதுவுமே தேவைப்படாம ஓடும்படியான எந்திரங்களையும் வண்டிகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். ஆனால் நம்ம நாட்டு ஆராய்ச்சியாளர்கள் புல்லுல, பூண்டுல, கல்லுல, மண்ணில் எப்படி பக்தி செலுத்துறது அப்படிங்கிற வேலையே இன்னும் முடிவு பெறாமல் இருக்குது. மோட்சத்துக்கு போகிற வழியை பற்றி இன்னும் பலருக்கு பலவிதமான ஆராய்ச்சி இன்னும் அது முடிவு பெறவே இல்லை. கடவுள்களுடைய எண்ணிக்கைகளும் அவங்களுடைய பெயர்களும் அவங்களுடைய லீலைகளையும் பொண்டாட்டி பிள்ளைகளும் வைப்பாட்டிகளையும் இன்னமும் கணப்பு கணக்கு கண்டுபிடிச்ச மாதிரி நடந்துக்கிட்டே இருக்குது. நாமத்து நடுவில் போடுற மஞ்சள் திருச்சூர்ணத்துக்கும் சிவப்பு திருச்சூர்ணத்துக்கும் இருக்கிற பெருமை சிறுமை வித்தியாசங்கள், இன்னும் பாதம் வச்சு போடுற நாமத்துக்கும் வளவா போடுற நாமத்துக்கும் இருக்கிற பிரதானங்களும் பெருமைகளும் வித்தியாசங்களும் அதையெல்லாம் நம்மளால் கண்டுபிடிக்க முடியாமல் வெளிநாட்டுக்காரன் நிபுணர்களுடைய உதவியை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் நம்மளை மோட்சத்துக்கு அனுப்ப அவதாரம் செஞ்ச சமயாச்சாரியர்களுடைய சரித்திரமும் அந்த தகவல்களும் நமக்கு எப்படி கிடைச்சது, எந்த காலம் அப்படிங்கிற விஷயம்லாம் இன்னும் ஆராய்ச்சியில் இருந்து வருது.
எந்த எந்த பாஷை, எந்த எந்த புஸ்தகம் யார் யார் படிக்கலாம், எந்தெந்த ஊரில் எந்தெந்த கடவுளை யார் யார் எவ்வளோ தூரத்துலேருந்து பார்க்கலாம், கும்பிடலாம், இந்த மாதிரி விஷயங்களும், எந்தெந்த ஜாதியார் எவ்வளவு தூரத்தில் இருந்து கும்பிடணும், எந்தெந்த மாதிரி குடுமி யார் யார் வச்சுக்கணும், எந்தெந்த மாதிரி வேஷ்டி யார் யார் கட்டிக்கணும், எப்படி கட்டிக்கணும், யார் யார் எங்கிருந்து சாப்பிடணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னமும் ஆராய்ச்சியிலும் விவாதத்திலையும் இருந்து வருது. இன்னும் ஒரு ஜாதி ஆணும் வேற ஜாதி பெண்ணும் கூடனா என்ன ஜாதி மனுஷன் பிறப்பான் அப்படிங்கிறது இன்னமும் ஆராய்ச்சியில் இருக்குது. நம்மளை மாதிரி யாராவது அவங்க கிட்ட என்ன ஐயா மற்ற நாட்டுக்காரெல்லாம் எவ்வளவோ முற்போக்கு அடைஞ்சிட்டு இருக்கிறான், விஞ்ஞானத்தில் முன்னேறிட்டான், நாம் இன்னமும் இந்த மாதிரி ஆராய்ச்சியில் இருக்குது சரியா அப்படின்னு கேட்டால் உடனே அவனுக்கு கோபம் வந்துட்டு, அட போயா உனக்கு என்ன தெரியும், நீ எவ்வளோ படிச்சிருக்கிற, எங்களுக்கு புத்தி சொல்ல வந்துட்ட. மேல்நாட்டு ஆராய்ச்சியெல்லாம் ரெண்டு நாள் வாழ்வு, அதெல்லாம் இந்த லோகத்தை பொறுத்ததுயா. இந்த லோகத்தில் இருக்கிறவங்களாம் இன்னைக்கு இருப்பான், நாளைக்கு போயிடுவான். இந்த மாதிரி பொருளெல்லாம் வாழ்னா வரும், போகணுன்னா போகும். ஆனால் மனுஷன் எதுக்காக பிறந்தான், அவன் யாரு, அவன் வந்த வேலை என்ன, அதையெல்லாம் அவன் யோசித்து கவனிச்சான்னா அதுதான் ஆத்மார்த்தம், அதுதான் மோட்சம், அதுதான் ஆன்மீகம்னு சொல்லி ஏதோ ஒன்றை தனக்கும் புரியாமல் மற்றவங்களுக்கும் புரியாமல் பேசிக்கிட்டு இருக்கிறான். இப்படி இந்த பக்தியை நாம் வளர்ச்சியே அடையாமல் இருக்கிறதுக்காக தடையா போட்டுட்டானே. யோசித்து பாருங்க, நம்ம முன்னேற்றம் எப்படி இருக்குது, மற்றவங்க முன்னேற்றம்லாம் எப்படி இருக்குது. நம்ம நாட்டில் மனுஷனுக்கு மனுஷன் இழிவாகவும் அவமானமாகவும் கருதுகிற மாதிரி கீழ் ஜாதி மேல் ஜாதி பிரித்து பஞ்சமன்னும் சூத்திரன்னும் சமூக வாழ்க்கையில மனிதர்களுக்கு சுயமரியாதை இல்லாம ஈனமான நிலையில தாழ்த்தப்பட்டும் கொடுமைப்படுத்தப்பட்டும் வர்றாங்க. அது மாதிரி தான் ஒரு வகுப்பு மனுஷனுங்க தங்களை உயர்ந்த பிறவிகள்னும் பூலோக தேவர்கள்னு சொல்லிக்கிட்டு மற்ற மக்களை தாழ்த்தி அவங்க மேல ஆதிக்கம் செலுத்திக்கிட்டு வர்றான்.
இந்த நாட்டு செல்வத்தின் பெரும் பாகம் ஏழைகளுக்கும் கையாளாதவர்களுக்கும் தொழிலுக்கும் கல்விக்கும் உபயோகப்படாம வெறும் கோயில் கட்டுறதுக்கும் கல்லை கடவுளாக மாற்றுவதற்கும் அதுக்கு கல்யாணம், உற்சவம், தேர் திருவிழா, தினம் பல தடவை பூஜை, அபிஷேகம், நகை, வாகனம், தீவட்டி, விளக்கு, சதுர் மேளம், ஊர்வலம், இதுக்காக செலவழிக்கப்படுது. இந்த நிலைமையை இப்படியே வச்சுக்கிட்டு இருந்தா இந்த நாடு முற்போக்கு அடைய முடியுமா? நீங்களே யோசித்து பாருங்க. இதையெல்லாம் திருத்தி இந்த வழியில வீணாகிற செலவுகளை மற்ற நாடுகளை மாதிரி கல்விக்கும் ஆராய்ச்சிக்கும் தொழிலுக்கும் செலவிடணும் அப்படின்னு நாங்க சொன்னா அதை நாத்திகம், மத தர்ம விரோதம் அப்படின்னு சொல்றாங்களே. மற்ற நாட்டுக்காரெல்லாம் தங்க நாட்டில் இருக்கிற நூற்றுக்கு நூறு பேரையும் படிக்க வச்சு அவங்க அத்தனை பேரையும் தாராளமாக தொழில் பண்ண சொல்லி பிச்சைக்காரர் அப்படிங்கிறவங்கள தங்க நாட்டில் இல்லாமல் பண்ணிட்டானே. அவங்க என்னென்ன அப்படின்னு நாம் கண்டுபிடிக்க முடியாதபடி அவங்களுடைய ஆராய்ச்சி மூலமாக பல அற்புதங்களை கண்டுபிடிச்சி வெளிநாட்டுக்காரன் செல்வம்லாம் அவங்க நாட்டுக்கே வரும்படி செஞ்சுக்கிட்டு வர்றானே. நாம் இப்படியே இருந்தால் முன்னேற முடியுமா? மற்ற நாட்டுக்காரன் முன்னால் நாம் மானத்தோடு வாழ முடியுமா? நாம தான் இப்படி வாழ்ந்துட்டோம். அடுத்த தலைமுறை நம்ம பிள்ளைகளாவது அப்படி வாழ வேணாமா? நம்முடைய எதிரிங்க இதெல்லாம் பழக்க வழக்கம், பெரியவங்க போன வழி, கடவுள் கட்டளை அப்படிங்கிற பொய்ய புரட்ட நமக்கு எதிராக ஆயுதமாக பயன்படுத்தி நம்மளையெல்லாம் முன்னேற விடாம தடுத்து வரணும். இதுக்கு நீங்க கொஞ்சம் கூட இடம் கொடுக்க கூடாது. உங்க புத்திக்கு சரியென்று பட்டதை தைரியமா செய்யுங்க. அது நாஸ்திகமானாலும் மகா பாதகம்னு கூறப்பட்டாலும் நரகம்தான் கிடைக்கும்னு உங்களை பயமுறுத்தினாலும் கொஞ்சம் கூட அந்த பூச்சாண்டிகளுக்கு பயப்படக்கூடாது. பயப்படாதீங்க. அப்பதான் நாமும் நம்முடைய சமூகமும் முன்னேற முடியும்.